Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா duplex house அப்படிங்கிறது என்ன, அதனால வந்து என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்கு, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ duplex house அப்படிங்கிறது நிறைய பேர் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ duplex house அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம தரைத்தளமும் பார்த்தீங்க அப்படின்னா முதல் தளமும் ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளேருந்தே வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டு ஃப்ளோருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே வந்து படி இருக்கும். ஸோ அதை வந்து அக்சஸ் பண்ணுறதா வந்து நம்ம duplex house அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டுக்கு வெளியில தான் வந்து மாடிப்படி இருக்கும். அந்த மாடிப்படியில் ஏறி வேற ரூமுக்கு வந்து போவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே வந்து படிக்கட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏறி வந்து மேலே தளத்துக்கு வந்து நம்ம போக முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹை ரூஃப் அப்படின்னு இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து அந்த படிக்கட்டுக்கு மட்டும் ஹை ரூஃப் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹை ரூஃப் அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் சரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் சரி ஒரே ஒரு ரூஃப் இருக்குது அப்படின்னா அதை வந்து நாம ஹை ரூஃப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹை ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து மாடிப்படிக்கு மட்டும் இருக்கும், இல்லாட்டி ஹால் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் duplex house இல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன அட்வான்டேஜஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் வந்து நமக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சேஃப்டி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஏதாவது ரூம்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து அக்சஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் யார் வேணாலும் அதை அக்சஸ் பண்ண முடியும். பட் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறப்போ நம்ம ஈஸியாக வந்து உள்ளே போய்க்க முடியும். ஸோ இல்லை நீங்கள் வீட்டுக்கு விட்டு வெளியே வந்து தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா சேஃப்டி இஷ்யூஸ் வந்து வரலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லக்ஸரினஸ். ஸோ பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப பியூட்டியாக இருக்கும். ஸோ ஈஸியாக நம்ம எலிவேஷன் எல்லாமே வந்து பக்காவாக வந்து பண்ண முடியும். மெயினாக இன்னொரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான இடத்துல நீங்கள் த்ரீ பிஹெச்கே வரைக்கும் நம்ம கட்ட முடியும். ஏன்னா நம்ம வந்து இப்போ இடம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல கீழே மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு பெட்ரூம் போட்டு மேலே ரெண்டு பெட்ரூம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதே வந்து நீங்கள் வெளியில் வந்து நம்ம படி போட்டிருந்தோம் அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அந்த படியில் ஏறி அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்தே வந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொண்டு வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். ஏன்னா வந்து நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனை விட இந்த duplex house க்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் அதிகம். ஏன் அப்படின்னா நமக்கு படிக்கட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் ஆகும். ஏன்னா வந்து உட்புற படிக்கட்டுக்கு எப்பவுமே வந்து நம்ம தனி ரேட் தான் வந்து சார்ஜ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா elevation work. So elevation work பார்த்தீங்க அப்படின்னா duplex house க்கு நம்ம பக்காவாக பண்ண வேண்டியது வரும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காஸ்ட் வந்து அதிகமாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹை ரூஃப் போடுறதுனால நமக்கு வந்து ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைட்டில் இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து அதிகமாகும். ஏன் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு கீழிருந்து காலம் வந்து சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வரைக்கும் போகுது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடுவில் பீம்லாம் வந்து அதிகம் வராது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹெவியாக வந்து ஸ்ட்ரக்சரல் டிசைன்ஸ் வந்து பண்ண வேண்டியது வரும். அதனால வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த duplex house அப்படிங்கிறனால நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தனி ரேட்டு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தனி ரேட்டு அப்படிங்கிறப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் அந்த பரப்பு கான்கிரீட் வந்து நம்ம போட்டிருக்க மாட்டோம், ஹை ரூஃப் போட்டிருக்கனால போட்டிருக்க மாட்டோம், அதனால மிச்சமாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ கண்டிப்பாக அது கிடையாது. ஸோ கீழேயும் வந்து ஃபுல்லாக தான் அளப்பாங்க, மேலேயும் வந்து ஃபுல்லாக அளப்பாங்க. ஸோ டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்க்குறப்போ கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்ட்டுக்கெல்லாம் விட முடியாது. ஒரு ஃபுல் ஹவுஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபுல் ஹவுஸை நீங்கள் தான் அக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே படிக்கட்டு இருக்கிறதுனால நம்ம ரெண்ட்டுக்கு விடலாம் அப்படிங்கிற மோட்டிவ்ல கட்டினீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம இருந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம இருந்துக்கலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்ட்டுக்கு விடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம சாத்தியமே கிடையாது. அப்படி இல்லை ground floor and first floor நீங்கள் யூஸ் பண்ணிட்டு செகண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம வாடகைக்கு விடலாம்னு நினச்சிங்க அப்படின்னா வெளியில் வந்து அவங்களுக்கு தனியாக படிக்கட்டு வந்து கட்ட வேண்டியது வரும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் வந்து ஆகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா duplex house வந்து இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அடுத்தது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு டிசைன் இன்ஜினியர் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. அதே மாதிரி எலிவேஷனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து நீங்கள் டிசைன் பண்ண வேண்டியது வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா duplex house disadvantages. So duplex house அப்படிங்கிறத வந்து இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் அமௌண்ட் அதிகமாக இருக்குது, நீங்கள் எக்ஸ் நிறையா வந்து உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீ duplex house கட்டலாம். இல்லை கம்மியான budget ல கட்டுறவங்களுக்கு இந்த duplex house வந்து கண்டிப்பாக ஒத்து வராது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.